Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலை இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குருமா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குருமாக்கு நான் வந்து 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் சிக்கன் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. சிக்கன் குருமா செய்கிறதுக்கு நம்ம வந்து குக்கர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு வந்து பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து வதங்குறதுக்காண்டி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு மசாலா அரைச்சிடலாம். மசாலாவுக்கு வந்து மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து 4 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கினதும் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ண பிறகு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் சிக்கன் வந்து வதங்கட்டும். சிக்கன் வதங்கினதும் நம்ம வந்து அதில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய், கசகசா, அப்புறம் வந்து முந்திரி பருப்பு இவ்வளவும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து காரம் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி கொதிக்கட்டும்.
இப்போ நம்ம வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு காரமும் நீங்கள் நல்லா செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு குருமாக்கு எவ்வளோ தண்ணி நம்மளுக்கு தேவைப்படுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து 2 விசில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம விசில் வச்சுட்டோன்னா சிக்கன் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி வைக்காமல் 2 விசில் மட்டும் வச்சா போதும். இப்போ நமக்கு சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சிடலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து கசூரி மேத்தி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குருமா வந்து நமக்கு வந்து சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.